உங்கள் Muyarchikal Vellum Channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான ஹெல்த்தியான நெல்லிக்காய் சாதம் வந்து நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். நெல்லிக்காய் வந்து இது மாதிரி பெருசாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க, சின்ன சைஸாக இருந்தால் ஒரு நாலு நெல்லிக்காய் எடுத்துக்கோங்க. இது வந்து சாதம் வேக வச்சு நான் ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ சாதம் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இது தாளிக்கிறதுக்கு கடுகு வந்து ஒரு ஸ்பூனு, உளுந்து வந்து ஒரு ஸ்பூனு, கடலைப்பருப்பு இதுவும் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு வந்து உப்பு எடுத்துக்கோங்க. இது வந்து தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகா வத்தல் வந்து ரெண்டு எடுத்துக்கோங்க. இஞ்சி சின்ன சைஸ் எடுத்துக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இது ஒரு பத்து போல் அந்த இலையை வந்து எடுத்துக்கோங்க. கடலை வந்து வறுத்த கடலை வந்து தோல்லாம் நீக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ நெல்லிக்காய் சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நம்ம மெல் நெல்லிக்காய் சாதத்துக்கு நெல்லிக்காய் எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். அதை வந்து இந்த மாதிரி பொடிமாஸ் கட்டை இருந்து வீட்டில் இருக்கும் நமக்கு. அதில் வந்து இந்த நெல்லிக்காய் வந்து நல்லா துருவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா துருவிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி தான் துருவி வரும் இப்படி கீழே சின்ன சின்னதாக. இதே மாதிரி நான் துருவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நெல்லிக்காய் சாதத்துக்கு வந்து நெல்லிக்காய் வந்து ரெண்டு நெல்லிக்காய் நல்லா துருவிக்கிட்டேன். இதே மாதிரி நீங்களும் துருவிக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது வந்து அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கெடாய் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த நான் எண்ணெய் இருக்குது பாருங்கள், நல்லெண்ணெய், அதை வந்து இது எல்லாத்தையும் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு இதில் வந்து கடுகு எடுத்து வச்சுருந்தோம், அந்த கடுகை வந்து இதில் போட்டுக்கோங்க. இந்த கடுகு வந்து கொஞ்சம் நேரம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். பாருங்க, நம்ம கடுகு போட்டிருந்தோம், அது நல்லா அங்கே பாருங்க வெடிக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த உளுந்து இருக்குது பாருங்க, உளுந்து போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து கடலப்பருப்பு எடுத்து வச்சுருந்தோம், அந்த கடலப்பருப்பையும் போட்டுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து செவக்கட்டும். செவ செவந்ததுக்கப்புறம் அடுத்தது என்னன்னு சொல்கிறேன். நம்ம உளுந்து போ உளுந்தும் கடலப்பருப்பு போட்டும் நல்லா செவந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மிளகா வத்தல் எடுத்துருந்தோம் பாருங்க, அதை ரெண்டாக நான் கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ இதையும் போட்டுக்கோங்க. அடுத்தது கருவேப்பிலை, கருவேப்பிலையும் இதில் போட்டுக்கோங்க. இது மஞ்சத்தூள் அதையும் போட்டுக்கோங்க. உப்பு அதையும் போட்டுக்கோங்க. இஞ்சியை வந்து தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி பொடியாக வந்து நறுக்கிக்கோங்க. இப்போ இதையும் இதோட போட்டுடுறேன். இது கடலை, நான் வறுத்த கடலை அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காய் வந்து துருவின நெல்லிக்காய் இதையும் வந்து இதோட இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் இதை வந்து கிளறிக்கோங்க. நான் கிளறி விட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, நான் நெல்லிக்காவை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டேன். இப்போ வந்து இதை வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம வடித்து வச்சு சாதம் இருக்குது பாருங்கள், இந்த வெந்த சாதத்தை வந்து இதில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து கிளறிக்கணும் நம்ம. இதை நான் கிளறி விட்டுட்டு நான் காட்டுறேன்.
பாருங்க, சாதம் போட்டு நல்லா வந்து கிளறி விட்டேன். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் Muyarchikal Vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.